கோவையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேரணி நடத்த முதல்ல பாஜக போலீஸ்கிட்ட அனுமதி வேண்டும் என்று அணுகியிருந்தார்கள். ஆனால் காவல்துறை அனுமதி கொடுக்கவில்லை. பிறகு பாஜக நீதிமன்றத்தை நாடி அனுமதி பெற்றுக்கொண்டார்கள். இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று அவர்களிடம் கேட்டோம். அவர்களுடைய கருத்து உங்கள் பார்வைக்கு.
மோடி அவர்கள் சாலையில நடந்து வர்ற மக்களை சந்திக்கிற அந்த நிகழ்வை தடை பண்ணியிருக்காங்க. உயர் நீதிமன்றம் அனுமதிச்சிருக்கு. மோடி அவர்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் சொல்றாங்க. ஆனா மோடி அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தனிப்பட்ட எஸ்பிஜி. அவங்க பாதுகாப்பு அச்சுறுத்தல்னா அவங்க பார்த்துட்டு அதை கிளியரன்ஸே கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க அனுமதி, அவங்க வந்து நிகழ்ச்சிக்கு முன்பாகவே வந்து ஒரு வாரத்துக்கு முன்பாக வந்து எல்லா கிளியரன்ஸ் பார்த்து அவங்க அனுமதி கொடுத்தா தான், பிரதமர் அலுவலகத்தில் அனுமதி கொடுத்தா தான் பாதுகாப்பு அச்சுறுத்தலால் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. யாராலும் சரி, மக்களை சந்திக்கிறத வந்து நம்ம அனுமதிக்கிறோம், அதுதான் ஜனநாயகம்.
நீதிமன்றத்தில் போய் பேரணி நடத்த அனுமதி வாங்கியிருக்காங்க. காவல்துறை கொடுத்ததுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இருக்காது நிச்சயம். கண்டிப்பாக இது அரசியலை காரணம் காட்டி வந்து பேரணியை மறுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க பேரணி நடத்துறதுனால இவங்களுக்கு ஓட்டு வங்கி குறையும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. என்ன ஒரு நாட்டு பிரதமர் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிறதுல என்ன ஆட்சேபனை இருக்குன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது மக்களுக்கு.
பாரத பிரதமர் வந்து இந்திய திருநாட்டில் எந்த இடத்துல வேணால் எங்கே வேணால் போகிறதுக்கான சூழலை வந்து எடுத்து தர வேண்டியது அந்தந்த மாநிலத்தோட கடமை, அந்த மாநிலத்தோட பொறுப்பு. தமிழ்நாடு காவல்துறை வந்து பாரத பிரதமருக்கு உண்டான பாதுகாப்பை வந்து அளிக்காமல் சில காரணங்களை சொல்கிறது வந்து ஏற்புடையதாக இல்லை. இது உயர்நீதிமன்றத்தில் வந்து பாரத பிரதமருக்கு வந்து கிடை வாகன பேரணிக்கு கிடைச்சிருக்கிற தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து நல்லா வரவேற்பு பெற்றிருக்கு.
ஒரு மோடிஜி அவர்கள் வந்து கோயம்புத்தூர் வந்திருந்து இந்த பேரணிக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறது வந்து காவல்துறை அனுமதி மறுத்தது வந்து சரியில்லாத செயல். ஒரு பாரத பிரதமருக்கு பிரதமருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தாகணும். அவர் வரும்போது அவருக்கு தகுந்த பாதுகாப்பு இல்லாமல் அவருக்கு அனுமதி மறுக்கிறது, அவருடைய பேரணிக்கு அனுமதி மறுக்கிறதெல்லாம் சரியில்லாத செயல். அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது.
பாரத பிரதமர் வருவதை தடுக்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுத்திருக்கின்றார்கள். இந்த இதெல்லாம் மீறி பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் இந்த கொங்கு மண்ணிலே, தமிழ் மண்ணிலே பாரதம் முழுக்க மூன்றாவது முறையாக வென்று எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற அளவுக்கு வல்லமையோடு இருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
இந்த நாட்டுடைய பிரதமர் எங்க வேணாலும் வரலாம், எந்த சந்துக்கு வேணாலும் சந்து முதல்ல வேணாலும் வரலாம், அவருக்கு உரிமை இருக்குது, இந்த நாட்டினுடைய பிரச்சனைக்கு இருக்குது. ஆனால் தக்க பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கடமை நம்மளுடைய தமிழக கா காவல்துறைக்கு முழு பொறுப்பு இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.